உன்னை கல்யாணம் பண்ணி நான் என்ன வாரிக்கிட்டேன்? ஒண்ணுமே இல்லை. என் நிம்மதி போச்சு, என் காசு போச்சு, என் கலர் போச்சு, என் முடி போச்சு, பத்தாததுக்கு என் உடம்பும் போச்சு.
எல்லாத்துக்குமே நான் மட்டும்தான் காரணமா?
வேற யார் காரணம்னு நினைக்கிற?
உன்னை ஏதாவது நான் டிஸ்டர்ப் பண்ணியிருப்பேனா? நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கேன். நீ போடுற சாப்பாட்டை சாப்பிட்டு நான் பாட்டுக்கு இருக்கிறேன். உன்னை ஏதாவது நான் சொல்றேனா? அடுத்தவங்க பேச்சுக்கு போயிட்டு அடுத்தவங்க கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு என்னைய பிடிச்சி சண்டையை போட்டா நான் என்னம்மா பண்ணுவேன்?
என்னம்மா இங்க சத்தம்? கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு வருஷம் கூட முடியல.
ம்ம். கல்யாணம் அன்னைக்கே சண்டைதான், இன்னமும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு.
குடும்பம்னா அப்படித்தாம்மா இருக்கும், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போமா.
அட ஏமா நீ வேற, நீ இருந்து பாரு, உனக்கு தெரியும்.
தம்பி, உங்க சண்டையெல்லாம் போய் வீட்டுல வச்சுக்கிங்க. ரோட்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு போங்க.
சரிம்மா.